வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. ஜவ்வாது மலையில் 25ஆம் ஆண்டு கோடை விழா 2 நாட்கள் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் தமிழக அரசு சார்பில் 2 நாட்கள் கோடை விழா நடைபெற்றது. கோடை விழாவில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் ஆட்சிப் பணிகள் திட்டம், நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, வனத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, பட்டு வளர்ச்சித்துறை என 50க்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு மாதிரி கண்காட்சிகள் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டது. தோட்டக்கலைத்துறை மூலம் 65,000 ரோஜா பூக்களை வைத்து டால்பின் மற்றும் இதய வடிவில் செல்பி வளைவு, 100 கிலோ பாகற்காய், நெல்லிக்காய், கரும்பு, திராட்சை ஆகிய பழம், காய்கறிகளை வைத்து மிருகங்களை ஆகியவற்றை தத்ரூபமாக பொதுமக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் மலைப்பகுதிகளில் இயற்கை முறையில் விளைவிக்கக்கூடிய காய்கறிகள், வாசனை திரவிய பொருட்கள், மலர்கள் உள்ளிட்டவை கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தது. மேலும் கோடை விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் பல்வேறு துறைகள் மூலம் வைக்கப்பட்டுள்ள ஸ்டால்களை கண்டும் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள பொருட்களையும் வாங்கிச் சென்றனர். மேலும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் மூலம் குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து பொருட்கள், அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவுகள், சிறுதானிய படங்கள் மற்றும் இயற்கை முறையில் சிறுதானியத்தில் தயாரிக்கப்படும் தின்பண்டங்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கக்கூடிய ஊட்டச்சத்து பொருட்கள் உள்ளிட்டவை கண்காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தை திருமணம் விழிப்புணர்வும், அங்கன்வாடி மையங்களில் பயன்படுத்தும் தூய்மையான குடிநீர், உணவு உள்ளிட்டவை கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக காவல்துறை சார்பாக அழைக்கப்பட்ட அரங்குகளில் அனைத்து விதமான துப்பாக்கிகள் காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. வனத்துறை சார்பாக வைக்கப்பட்ட அரங்குகளில் சிறுத்தை பொம்மையை வனத்துறை சார்பில் தத்ரூபமாக செய்யப்பட்டு வைத்திருந்தனர். மேலும் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு கோடை விழாவை தமிழ்நாடு பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். பின்பு மலைவாழ் மக்களுக்கு சுமார் 18,000 நபர்களுக்கு சுமார் 121 கோடியே 50 லட்சம் ரூபாய் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் முன்னதாக பரதநாட்டியம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், கட்டைக்கூத்து, தெருக்கூத்து போன்ற கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.